இன்னும் ஒண்ணு ஓப்பனா சொல்லட்டுமா? இன்னைக்கு வந்து என்டிஏ கூட்டணிக்கு எப்படி இருக்கும்னு கேக்குறீங்களே, திமுக வந்து ஆட்சியில இருக்குங்கிறதே என்டிஏக்கு பிக்கஸ்ட் பிளஸ் பாயிண்ட். அவங்க இந்த 4.5 வருஷத்துல, இதோ இன்னும் 5 வருஷம் ஆக போகுது, இந்த 5 வருஷத்துல மக்களை எல்லாம் செய்வியா செய்வியா இனிமே என்ன நம்புவியா அப்படின்னு வச்சு செஞ்சுட்டாங்க. அதனால மாற்றம் வேணும்னு மக்கள் எல்லாருமே ஒரு முடிவுல இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு மாற்றாக மற்ற எல்லா கட்சிகளுமே தெரியுங்கும் போது ஒரு விவரம் சொல்ற. இன்னைக்கு நாம் தமிழர் சீமான் அவர்கள் களத்துல நிக்கிறாரு. புதிதாக தளபதி விஜய் அவர்களுடைய கட்சி தமிழக வெற்றி கழகம் வந்திருக்கு. இவங்கெல்லாம் வந்து திமுகவுக்கு மாற்று அப்படின்னு நினைக்கிறவங்க, திமுகவுக்கு ஓட்டு போட்டு ஏமாந்தவங்க அந்த பக்கம் நிறைய பேர் போவாங்க. ஆனா பாஜக போன்ற கொள்கை இருக்கக்கூடிய கட்சியில இருக்கிறவங்க பாஜகவிலிருந்து மாறி மனசு மாறி விஜய் கட்சிக்கோ சீமான் கட்சிக்கோ போடுறதுங்கிறது வந்து ரொம்ப ரிமோட்டான ஒரு பாசிபிலிட்டி. ஏன்னா இது வந்து பாஜக சொல்லக்கூடிய விஷயங்களையும் தேசியம் தெய்வீகம் என்ற விஷயங்களையும் வேற எந்த கட்சிக்குமே அந்த ஸ்பேஸ்ல பேசுறதுக்கு இல்லை. நீங்க அவங்கள தான் அதுக்காக பார்க்கணும். இன்னொன்னு, தேசிய பாதுகாப்பு அப்படின்னு வந்துட்டா வேற வழியே இல்லை. தமிழ்நாட்டுல கூட நமக்கு ஆப்ஷன் இருக்கு. ஆனா இங்க தமிழ்நாட்டுல யார் ஆட்சிக்கு வந்தாலும் மத்தியில மோடி அவர்களை தான் நம்ம வந்து இணக்கமா பார்த்து அவங்களோட கோஆபரேட் பண்ணாதான் நல்லா இருக்க முடியும். அதுல எந்த மாற்றமே இல்லையே.
மேடம், ஜனநாயகன் படத்துக்கு பாத்தீங்கன்னா சென்சார் போர்டு தடை விதிச்சிருக்கு. நீங்க ஒரு சினிமா நடிகர். முதல்வர் வந்து நேற்று கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அது மத்திய அரசு தான் பண்ணியிருக்கு, மாநிலத்துல எங்களுக்கு கிடையாது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு.
அதாவது இடி, ஐடி வரிசையில சென்சார் போர்டையும் வச்சு மத்திய அரசு அந்த மாதிரியான நடவடிக்கை
பராசக்திக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம
தவெகவை மிரட்டுற மாதிரி கூட்டணியில சேர்க்கறதுக்காக பண்றாங்க.
பராசக்தி சந்திச்ச அவங்க.
இல்ல, நான் இப்பதானே சொன்னேன், பாஜக கூட்டணியிலையும் அதிமுக கூட்டணியிலும் ஒண்ணு, இதை வந்து திமுக தரப்புல இந்த விஷ பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரே கல்ல 2 மாங்காய், பிஜேபியை திட்டின மாதிரியும் ஆச்சு, விஜய சிறுமைப்படுத்தின மாதிரியும் ஆச்சு. அப்படிங்கறத தான் அவங்க வந்து அந்த கேம் தான் அவங்க பண்ணுவாங்க.
மேடம், விஜய்க்கு அவங்க ஆதரவு கொடுக்குற மாதிரி இருக்கு மேடம். இதுல சிறுமை இந்த சினிமாவில் மத்திய அரசு கண்டிக்கையில விஜய்க்கு அது ஆதரவு கருத்து.
எதுங்க? இல்லைங்க, திமுகவுடைய ஆதரவு விஜய் கேட்டாருங்க. தவெகவுக்கு திமுக ஆதரவு கொடுக்கறதுங்கிறதே தவெகவை சிறுமைப்படுத்துற ஒரு செயலுங்க. கரூர்ல என்ன நடந்துச்சுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இவங்க யாரு ஆதரவு கொடுக்கறதுக்கு? ஆடு நனையதேன்னு ஓனாய் அழுதுச்சான்.